திண்டுக்கல் சிவஞானபுரத்தை சேர்ந்த பொதுமக்கள் கூடுதல் பள்ளி கட்டிடம் வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் சிவஞானபுரத்தை சேர்ந்த பொதுமக்கள் இன்று திங்கட்கிழமை மனு நாள் என்பதால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளனர். அந்த மனுவில் தங்கள் பிள்ளைகள் பயிலும் பள்ளிக்கூடத்தில் ஒரே அறைதான் உள்ளது. இதில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளை ஒரே இடத்தில் அமர வைத்து பாடங்கள் நடத்துவதாலும் தங்கள் குழந்தைகளின் கவனங்கள் சிதைக்கப்படுவதாகவும், அதே நேரத்தில் 1ஆம் வகுப்பில் எடுக்கப்படும் பாடங்களை 5ஆம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் கவனிப்பதால் 6ஆம் வகுப்பிற்கு தேர்வாகி செல்பவர்கள் படிக்க வேண்டிய பாடங்களை மறந்து விடுவதாகவும், கவனம் சிதைவுற்று கற்கும் ஆர்வம் குறைந்து வருவதாகவும் அவர்கள் சார்பாக புகார் அளிக்கப்படுகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தனித்தனி அறைகள் இருந்தால் அவரவர் பாடத்தை அவர்கள் நன்றாக கவனம் செலுத்தி நன்றாக படிப்பார்கள் என்பதையும் கோரிக்கையாக முன்வைத்தனர். கூடுதலாக தங்கள் பள்ளிக்கு கட்டிடம் வேண்டும் என்றும் அதை வெகு விரைவில் சீரமைத்து தருமாறு தமிழக அரசுக்கு மனு கொடுத்து வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த மனு சார்பாக எந்த ஒரு நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டு போராட்டம் நடத்தப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கூட ஒரு ரெஸ்ட் ரூம், சரியான ரெஸ்ட் ரூம் வசதி கூட இல்லைங்க. குழாயில தண்ணி வர மாட்டேங்குது, தண்ணி இல்ல, ஒரு சமையல் கட்டடம் எல்லாரும் இடிச்சு விழுகுமே தெரியாதுங்க. தண்ணி கொண்டு வரணும். அதே
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்.